அரங்கநாதனின் மச்சாவதாரம் கொண்ட முதல் திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு பத்து கோடி ரூபாய் செலவிலே திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகின்றன. அவர் கோரிய பக்தர்கள் தங்கும் விடுதி எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் பணி கோரப்பட்டு ஒப்பந்த புள்ளி வருகின்ற பதினாறு ஏழு அன்று திறக்கப்பட இருக்கின்றது. ஒப்பந்த புள்ளி திறக்கப்பட்டு பணி இறுதி செய்யப்பட்ட பிறகு அடுத்த மாத இறுதிக்குள் அந்த பக்தர்கள் தங்கும் விடுதிக்கு அவரே சிறப்பு பூஜை செய்து பணிகளை தொடங்கிக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தளபதி அவர்கள் தலைமையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பதினேழு திருக்கோயில் பக்தர்கள் தங்கும் விடுதி ரூபாய் எழுபது கோடி செலவில் கட்டடப்பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்பதையும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பசுபதீஸ்வரம் திருக்கோயில் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கடைசியாக குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த ஆண்டு அதை ஆயிரம் ஆண்டு பழமையான திருக்கோயில் பட்டியலில் இணைத்து அதற்குண்டான தொல்லியல் துறை, மண்டலக்குழு, மாநில வல்லுநர் குழு ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றது. மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு எவ்வளவு விரைவாக அந்த பணிகள் மேற்கொள்ள முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த திருப்பணி மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரியிருக்கின்ற சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில் என்பது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதியாக குடமுழுக்கு நடைபெற்றது. தற்போது அந்த திருக்கோயிலுக்கும் மாநில வண்ட வல்லுநர் குழு, தொல்லியல் துறை மற்றும் மண்டல குழுவில் ஒப்புதல் பெறப்பட்டு மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வருமானம் இல்லாத திருக்கோயிலுக்கு ரூபாய் இந்த ஆண்டு கூட நூறு கோடியை ஒதுக்கீடு செய்து தந்திருக்கின்ற முதல்வர் திராவிட மாடல் அரசின் முதல்வர் நம்முடைய முதல்வர். அந்த திட்டத்தின்படி இந்த ஆண்டே இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.